வலதுசாரி காங்கிரஸ் கொண்ட துறைக்காக என்னை ஒரு துரோக சுமத்திவிட்டு என்னை இயக்கத்தில் தூக்கி எறிந்தார் நீங்கள் தந்த எல்லா படிகளையும் நான் செய்திருக்கேன் எப்படி உங்களுக்கு இந்த மனது வந்தது என் மீது இப்படி ஒரு அபாண்டமான பழியை சுமத்துவது அந்த ஒற்றை சொல் துரோகி என்கின்ற அந்த ஒற்றை சொல் தான் இன்றைக்கு தலைநகர் சென்னையில் இப்பேற்பட்ட ஒரு எழுச்சியான ஒரு விழா நடைபெறுகிறது என்று சொன்னால் அண்ணன் சம்பத் மருந்து தான் அடிக்கடி மேடையில் சொல்வார் ஒரு கண்ணீர் எப்பேற்பட்ட வலிமையை உருவாக்கி தந்திருக்கிறது என்று சொல்லுவார் ஷாஜகானுடைய கண்ணீர் தான் உலகத்தின் பேரதிசங்கள் ஒன்றான தாஜ்மஹால் எழுந்து நின்றதை அண்ணன் மேடைதோறும் சொல்லுவார் அசோக கண்ணீர் தான் என்னுடைய கண்ணீருக்கும் இப்படிப்பட்ட ஒரு விளைவுகள் வரும் என்று நான் நினைக்கவில்லை ஆனால் வந்துவிட்டது இனி தூக்கி சொல்ல வேண்டிய சுடமையில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் உங்களுக்கு ஒரு இயக்கத்தை தோற்றி நடப்பதற்கு சக்தி இருக்கிறதா திறன் இருக்கிறதா தெம்பு இருக்கிறதா எப்படி உழவு பணம் உங்களுக்கு வர முடியும் என்றெல்லாம் கேள்விகள் எங்கள் முன்னால் எழுந்திருக்கிறது துரைமார்களை போன்று நாங்கள் ஒன்றும் ஜெமீன் பரம்பரைகள் அல்ல எங்களுக்கு எங்களுக்கு என்று குளப்பெருமையோ குடிப்பெருமையோ என்று சொல்லிக் கொள்வதற்கு எதுவுமே இல்லை நாக்பூர் ப்ராடக்டா அல்லது ஈரோடு ப்ராடக்டா என்று சொன்னால் தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் தந்தை பெரியார் ஈரோடு ப்ராடக்ட் தான் வெற்றி பெறும் என்பது காலத்தின் ரீதி முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஒரு தலைவனை பின்னால் என்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு விருப்பில்லாமல் சமரசம் இல்லாமல் மொழியிடுபாட்டுடன் அந்த தலைவனுக்கு நான் ஒரு மெய்கா பலனை போல் நான் இருந்தவன் தன் மகன் அரசியல் படுத்தப்படாத ஜனநாயகப்படுத்தப்படாத வலதுசாரி கார்பரேட் சிந்தனை கொண்ட துரைக்காக என்னை ஒரு துரோகப்பழியை சுமத்திவிட்டு என்னை இயக்கத்திலிருந்து தூக்கி எறிந்தார் தாயின்படி என்னை காத்து நின்றவர்கள் நீங்கள் உங்களுக்கு நாங்கள் இன்றி கடன்படுத்திருக்கின்றோம் ஜூலை எட்டாம் தேதி நேர்காணல் அவரிடம் சகோதர நடத்திய போது அவரும் இங்கே வந்திருக்கிறார் உங்கள் தோளோடு தோல் நின்று பணியாற்றியவர் என்று அவர் சொல்லி முடிப்பதற்கு முன்பாக என்னையா தலைவர் பிரபாகரன் தோளோடு தோல் நின்று மாத்தையா பணியாற்றவில்லையா அவரே அவருக்கு துரோகம் செய்யலையா அதுபோல் மல்லை சத்தியா எனக்கு துரோகம் செய்து விட்டார் என்று அந்த தலைவன் தன்னுடைய இதயத்தை கீழே இறக்கி வைத்து விட்டு சொன்ன நான் உடைந்து சிதறி அழுதினேன் இப்பேற்பட்ட ஒரு கொடும் பழியை ஏன் சுமத்தினார் என்று நான் ஐந்து நாட்களாக நான் சிந்தித்தேன் ஆனால் நாடு கடந்து எனக்கு வந்த செய்திகள் என்னை மகிழ்ச்சி பெற செய்தது நீ அப்படிப்பட்டவன் அல்ல பொட்டம்மான் சூசை போன்று எங்களுக்காக தமிழ்நாட்டில் இருக்கின்றவன் என்று அந்த கடிதத்தில் அவர்கள் எழுதி அனுப்பினார்கள் அதன் பின்பாகத்தான் கடந்த மாதம் ஐநா மன்றத்தின் ஜெனிவா மனித உரிமை ஆணையத்தில் அந்த மக்களுக்கு தனித்தமிழ்நாடு பொது வாக்கெடுப்பின் மூலமாக அமைந்திட வேண்டும் என்று அவர்கள் என்னை அழைத்து பேச வைத்தார் என்று சொன்னால் தலைவர் வைகோபர்கள் சாற்றி குற்றச்சாட்டு என்பதை உலகம் உணர்ந்திருக்கிறது எனக்காக வாக்க வாதாடிய அந்த ஐந்து நாட்கள் எனக்காக வாதாடிய நம்முடைய ஊடகவியலாளர்கள் அரசு விமர்சகர்கள் பத்திரிக்கை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள் என் தரப்பு நியாயத்தை எடுத்து சொன்னீர்கள் அதற்காக நாங்கள் நன்றி கடன் ஒரு மிகப்பெரிய சுமையை சுமக்க வேண்டிய ஒரு துர்பாக்கி நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம் காலம் முழுவதும் அவர்களுடைய கடந்துள்ள பல பேர் சொன்னாங்க ஏன் முன் அங்க இருக்கிறீங்க என்று கேட்டபோது கூட இல்லை எனக்கான ஒரு பெரிய மைலேஜ் அவர் கொடுத்திருக்கிறார் ஒரு அரசியல் நெடிய பயணத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார் இன்றைய காலங்களை அவருக்குடனே நான் கழிச்சு போய்ட்டு போறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே இருபத்தி ரெண்டாம் தேதி அவரை சந்தித்து பேசுகின்ற போது இயக்கத்துடைய இப்போ இருக்கிற தலைமை நிர்வாகிகளுடைய பெயர் பட்டியலை அறிவிக்கின்ற போது என்னுடைய பெயரை அதில் சொன்னார் நிச்சயமாக நான் ஏற்கின்ற நிலையில் இல்லை நான் இப்ப இருக்கிற இந்த மறுமலிசை முகாவில் சரியான சுமுகமான சூழல் இல்லை ஒரு குழு மனப்பான்மை உருவாகிவிட்டது உங்க மகன் வந்ததற்கு பின்னால் நான் செய்யாத குற்றச்சாட்டை நான் செய்தேன் என்று உங்கள் பக்கத்தில் அமர்ந்திருக்கின்றவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் நிர்வாக குழு கூட்டத்திற்கு கழகத்துடைய அமைத்தலைவர் தொழிற்சங்க சாசன மன்னன் திருப்பூரார் வருகின்ற போது அவரை கனடாவிலிருந்து ஒரு உத்தரவு வருகிறது அவருடைய வாகனம் உள்ளே வரக்கூடாது கதவை கேட்டை இழுத்து மூடி அவரை வெளியேற்றுங்கள் என்று சொன்னபோது ஐயாவர்களும் அண்ணன் முத்துராத்தனம் அவர்களும் நினைவு வாழ்கின்ற என் இனிய நண்பர் முராத் புகார் அவர்களும் அழைத்து வந்த போது அவர் திருப்பி அனுப்பப்படுகிறார் நான் அப்பொழுதுதான் மாமல்லர் இருந்து வருகிறேன் என்னை அழைக்கிறார் எங்க ஐயா அவங்க அழைச்சிடுவாங்க அப்படின்னு இல்லை நான் அங்கிருந்து வரேன் அப்படின்னு ஆனால் அன்று மாலையே அவர் பக்கத்தில் இருக்கிறவர் சொன்னார் அந்த வாகனத்தில் சத்தியாவும் இருந்ததாக சொல்றாங்க நான் அவர்களிடம் சொன்னேன் இதுபோல் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் உங்களிடம் வந்து கொண்டிருக்கிறது உண்மை இல்லாததை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் சொன்ன போது அவர் பொருட்டு நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொன்னார் அவசியம் இவங்க அப்படி கேட்கக்கூடாது ஆனால் இயக்கத்தில் நடைகின்ற நிலைப்பாடுகள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னேன் ஒரு மணிக்கு ஒரு மணிக்கு மேலாக எங்கள் கிரையே கடுமையான தர்க்கங்களும் வாதங்களும் நடைபெற்றது இருதரையில் நான் கையெழுத்து போட மாட்டேன் என்று மறித்ததற்கு பின்னால் அந்த தலைமுடைய கண்களின் கண்ணீர் என் கண்களிலிருந்தும் கண்ணீர் அந்த தலைவனுக்காக நான் அந்த சுமையை ஏற்க வேண்டிய கட்டாயத்தில் அவருக்கு நான் ஒத்துக்கொண்டு உங்களுக்காக நான் கையெழுத்திடுகிறேன் என்று சொல்லி அந்த துணைப் பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு நான் கையெழுத்துப்பட்ட போது அண்ணன் ருத்ரன் அவர்களை அழைத்து வந்து எனக்காக அந்த வைப்பு தொகை டெபாசிட் தொகையை அவர்தான் தான் இருபத்தி ரூபாய் கட்டி அதை செய்தார் அன்பு தலைவர் வைக்கு அவர்களை இருபத்தோரு ஆண்டுகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் ஆறு ஆண்டுகள் இளைஞரணி செயலாளர் ஏறக்குறைய ஏழு மாதங்கள் மாவட்ட துணை செயலாளர் நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் மாமல்லபுரத்துடைய பேரூர் கழகத்துடைய செயலாளர் ஐந்து ஆண்டுகள் மாமல்லபுரத்துடைய பேரூராட்சி மன்ற தலைவர் என்று நீங்கள் தந்த எல்லா படிகளையும் நான் செய்திருக்கிறேன் எப்படி உங்களுக்கு இந்த மனது வந்தது என் மீது இப்படி ஒரு அபாண்டமான பழியை சுமத்துவதற்கு நான் குற்றமற்றவன் என்பது உங்களுக்கு தெரியும் நான் உங்களுக்கு மிகுந்த விசுவாசத்தோடு இருந்தேன் என்பது உங்களுக்கு தெரியும் ஆனால் இப்பேற்பட்ட ஒரு கொடும்படியை நீங்கள் என் மீது சுமத்தி இந்த பழியிலிருந்து நான் சமவெளிக்கு வருவதற்கு ஒரு மிகப்பெரிய சவால்கள் இருந்தது ஆனால் அந்த ஒற்றை சொல் துரோகி என்கின்ற அந்த ஒற்றை சொல் தான் இன்றைக்கு தலைநகர் சென்னையில் இப்பேற்பட்ட ஒரு எழுச்சியான ஒரு விழா நடைபெறுகிறது என்று சொன்னால் அண்ணன் சம்பத் மருந்து தான் அடிக்கடி மேடையில் சொல்வார் ஒரு கண்ணீர் எப்பேற்பட்ட வலிமையை உருவாக்கி தந்திருக்கிறது என்று சொல்வார் சாஜகானுடைய கண்ணீர் தான் உலகத்தின் பேரதேசங்கள் ஒன்றான தாஜ்மஹால் எழுந்து நின்றதை அதன் மேடைதோறும் சொல்லுவார் அசோக சக்கரவர்த்தியுடைய கண்ணீர் தான் உலகத்தில் புத்தமதம் சென்று சேர்ந்தது என்று சொல்லுவார் சீதையின் கண்ணீர் தான் மகா மக ராமாயணம் உருவானது பாஞ்சாலியின் கண்ணீர் தான் மகாபாரத மண்டபம் எழுந்தது இப்படி தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே வருவார் ஆனால் என்னுடைய கண்ணீருக்கும் இப்படிப்பட்ட ஒரு விளைவுகள் வரும் என்று நான் நினைக்கவில்லை ஆனால் வந்துவிட்டது இனி தூக்கி சொல்ல வேண்டிய சுடமையில் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம் இதுவரையில் நீங்கள் எங்களுக்கு பேராதரவுக்கு நான் என்றாலும் நன்றிகடன் பட்டவர்களாக இருப்போம் தொடர்ச்சியாக நீங்கள் எங்களுக்கு நல்ல ஆலோசனை வழங்கிட வேண்டும் நாங்கள் எந்த திசையில் பயணிக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நீங்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டும் நூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் இருபதாம் தேதி தலைநகர் சென்னையில் வேப்பேரியில் வழக்கறிஞர் வீட்டில் உருவாக்கப்பட்ட திராவிட இயக்கம் சர்பிட்டி தியாகராயர் டி எம் நாயர் நிரேசனார் அவர்கள் தோங்கிய அந்த தென்னிந்திய நலவு சங்கம் அதுதான் நீதிக்கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் திராவிடக் கழகம் பகுத்துறை பகலும் தந்தை பெரியார் கட்டி எழுப்பினார் தமிழ்தாயன் தலைவகன் போர்களுக்கு வாவிச்சோ பொன்மழையின் தூரலோ பூண்டு வாய்த்திருந்து போருக்கு அழைக்கின்றதோ கிழக்கின் புன்னகையோ கேள்வியில் படையெடுப்போ வாதங்களின் புது தீர்ப்போ நாவினால் மண்ணில் விளக்கேற்ற முடியும் என்பதை நாளும் நிரூபித்த தமிழ்தாயன் தலைவன் பேரஞ்சி அண்ணா அவர்கள் கட்டியெழுப்பி இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது புரட்சித்தவர் பொன்மலை செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் கட்டியெழுப்பு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு மே ஆறில் தலைவர் வைகோ அவர்கள் கட்டி எழுப்பிய திராவிட மறுமலை சிதிராவிட முன்னேற்ற கழகம் இந்த நெடிய பயணத்தில் நூத்தி ஒன்பது ஆண்டு கால பயணத்தில் நாங்கள் இப்பொழுது இந்த களத்திற்கு வந்திருக்கிறோம் புதிய பரிணாமத்தில் புதிய சகாப்தத்தை நோக்கி பயணத்தை தோக்குவதற்காக நீங்கள் வந்திருக்கின்றீர்கள் உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது உங்களுக்கு ஒரு இயக்கத்தை தோற்றி நடப்பதற்கு சக்தி இருக்கிறதா திறன் இருக்கிறதா தெம்பு இருக்கிறதா எப்படி இவ்வளவு பணம் உங்களுக்கு வர முடியும் என்றெல்லாம் கேள்விகள் எங்கள் முன்னால் எழுந்திருக்கிறது இரண்டு நாட்களுக்கு முன்பாக நான் பத்திரிகையாளர் மண்டத்தில் சொன்ன செய்திதான் துரைமார்களைப் போன்று நாங்கள் ஒன்றும் ஜெமீன் பரம்பரைகள் அல்ல எங்களு எங்களுக்கென்று குலப்பெருமையோ குடிப்பெருமையோ என்று சொல்லிக் கொள்வதற்கு எதுவுமே இல்லை நாங்கள் எல்லாம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வரையிலும் அடக்கப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டு ஒடுக்கப்பட்ட விளிம்பி நிலை சமுதாயத்திலிருந்தான் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து தான் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து தான் முதல் தலைமுறை அரசியல்வாதிகளாக இன்றைக்கு நாங்கள் எல்லாம் இன்றைக்கு இருக்கிறோம் என்று சொன்னால் உங்களுக்கு இல்லாத அந்த சிறப்பு எங்களுக்கு இருக்கிறது என்று சொன்னால் நாக்பூர் அல்லது ஈரோடு என்று சொன்னால் தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் தந்தை பெரியார் ஈரோடு வெற்றி பெறும் என்பது காலத்தின் நீதி எனவே அந்த நீதியில் நாங்கள் நிற்க விரும்புகிறோம் உருவாக்கப் போகின்ற இயக்கத்துடைய பெயரை உங்களைப் போன்றே நானும் அவளோடு காத்திருக்கின்றேன் காலத்தை கடத்த விரும்பவில்லை மதிய உணவோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகிறோம் தலைவர்கள் எல்லாம் வாழ்த்துறை ஆற்ற இருக்கின்றார்கள் எனவே இயக்கத்துடைய மூத்த முன்னோடி திராவிட பேர் இயக்கத்துடைய முதுபெரும் தலைவர் தொழிற்சங்க சாசனம் திராவிட ரத்னா ஐயா திருப்பூர் துரைசாமி அவர்கள் இப்பொழுது புதிய இயக்கத்துடைய பெயரை புதிய சகாப்தத்தின் பெயரை புதிய நூற்றாண்டுக்கான சிந்தனை ஓட்டத்தை இப்பொழுது சொல்ல இருக்கிறார் தொலைக்காட்சி மற்றும் ஊடகத்துறையினர் ஆயத்தமாக வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கின்றோம்